அன்னை தமிழோ மிகவும் இனியவள், அவளின் குழந்தைகள் எங்களின் உறவுகள். DK Talks நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் கோபி.
வணக்கம் கணேசன்.
வணக்கம்.
இப்போ இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம்?
இன்றைக்கு கதைக்க போகிற விஷயம் ஒவ்வொருவருடைய உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம். 2 நாட்களுக்கு முன்னம் அரசியல் கைதி அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்களுடைய மனைவியினுடைய தாயார் இறந்த செய்தி அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம்.
தாயா
அவர் இறக்கிற தருவாயில அவரை வைத்தியசாலையில் போய் சந்திக்க போனவர்களிடம் அவ சொன்ன விஷயம், தகப்பன் வந்தா பிள்ளைகளை அவரிடம் ஒப்படைச்சிட்டு நான்
நிம்மதியாக போய் சேர்ந்துடுவேன்.
நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன், இவங்களும் அவரை விடுறாங்கள் இல்லை, எப்ப தம்பி விடுவாங்க, என்ன தம்பி சொல்றாங்கள் என்ற மாதிரி அவரை சந்திக்க ஆஸ்பத்திரியில் போன இடத்துல அங்கே இருக்கிறவர்களிடம் இப்படியா
எப்போ தம்பி விடுவாங்க சொல்கிறாங்க. இறுதி மூச்சின்ற கடைசி வார்த்தையாக இந்த வசனங்கள் இருந்தது.
இருந்ததா சொல்லப்படுது. இந்த விஷயங்களை சொல்லிக்க மனசுல ஒரு தாக்கம் இருந்தாலும் இனம் புரியாத ஒரு சோகம், கவலை எல்லாருடைய மனங்களிலும் இருக்கு.
கவலை கட்டாயம்.
இது என்னதுக்காக இந்த விஷயத்தை பற்றி கதைக்கிறோம்னா, அரசியல் கைதிகள்னு சொன்னா முதல் யார் என்ன கேள்வி இருக்கும், என்னத்துக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை பற்றிய ஒரு பார்வையாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது.
எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்கு. காணொலியில்
அதுக்கு முன்னம் அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை இந்த வேளையில பகிர்ந்து கொள்ள வேணும். அண்ணன் ஆனந்த சுதாகர் மாதிரி எத்தனையோ
ஆயிரமாகவும் இருக்கலாம், லட்சங்களாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம் அவர்கள்.
ஏனென்றால் இப்பயும் காணாமலாக்கப்பட்டவர்கள் பட்டியலில் வந்து எக்கச்சக்கமான தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பெற்றோர்கள் வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான போராட்டங்கள், கையெழுத்து போராட்டங்கள் கூட ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். தவிர அதற்கான தீர்வுகளோ இல்லாட்டி அதற்கான முடிவுகளோ எந்த அரசாங்கத்திலையும் பெரிதளவில் வழங்கப்படவில்லை. இடைக்கிட அங்கங்கே சிறு சிறு விடுதலைகள் தமிழ் அரசியல் கைதிகளை வந்து ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழே வந்து இடைக்கிட பட்டும் படாமலும் விட்டுட்டு போகிறார்கள். தவிர சரியான ஒரு தீர்வு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட தங்களுடைய தேர்தல் அறிக்கைகள்ல அதிக அளவில் இந்த அரசியல் கைதிகளுக்கான விடுதலை வந்து தாங்கள் கட்டாயம் கொடுப்போம், கட்டாயம் வழங்கும் வந்து தமிழர் பிரதேசங்களில் வந்து தங்களுடைய பிரச்சார மேடைகளில் அதிகமாக கோஷமிட்டு காத்தினார்கள். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் நிலைமை அடிப்படையில் அப்படி எதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்ற அளவுக்கு அவங்களோட போக்கு இருக்கிறது.
இதுல ஆனந்த சுதாகர் அவர் கிளிநொச்சியை சேர்ந்தவர்.
கிளிநொச்சி.
2008ஆம் ஆண்டு கால பகுதிகளில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட ஒருவர் தான் அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்கள்.
ஆனந்த சுதாகர்.
கிட்டத்தட்ட 17 வருடங்களாக அவர் சிறையிலே இருக்கிறார்.
சிறையில் இருக்கிறார்.
அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறான்.
ஒரு மகன்.
இதுல இன்னொரு துயரமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிள்ளை வயிற்றுல இருக்கேக்க அப்பா இல்லை, 8 மாசத்துல இவங்க பிடிச்சு கொண்டு போட்டினோம்.
அப்பா இல்லை. பிடிச்சு கொண்டு போயிட்டேன்.
8 மாசம். இப்ப அந்த பிள்ளைக்கு 17 வயசு, 17 வயசு ஆகுது.
17 வயசு.
மகனும் இருக்கிறார்.
தன்னுடைய கணவன் சிறையில இருக்கிற ஒரு அரசியல் கைதியா இருக்கிற இந்த குடும்பத்தோட இல்லை, ஒரு அப்பா இல்லாம, அப்பா இருந்தும் இல்லாம ஒரு மகளையும் ஒரு மகனையும் வச்சுக்கொண்டு ஒரு குடும்பத்தை கொண்டு செல்றது, அந்த வலியோட கொண்டு செல்ற அந்த ஒரு வலியை எங்களோட பிரதேசத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம்ன்றதான் உண்மை.
நிறைய பேர். ம். உண்மையான விஷயம்.
அப்படியான ஒரு மன வலியோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த குடும்பம், அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்களுடைய குடும்பம்.
ம். ம்.
இப்படியான ஒரு வலியோடையே 2018ஆம் ஆண்டு அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்களுடைய மனைவி இறக்கிறார்.
அவாண்ட உயிரும் பிரியுது. மனைவியார். ம்.
அந்த இறப்பு, அதாவது இறந்த வீட்டுக்கு கூட அவர் அரசியல் கைதியாக வந்து பின்னர் செல்கிற சந்தர்ப்பத்துல கூட அந்த பிள்ளைகள் அப்பாவை விட்டுட்டு தாங்களும் வாகனத்துல ஏறி இருப்பினம், தாங்களும் அப்பாவோட போப்பேன், இல்லாட்டிக்கு அப்பா விடுங்கோன்ற மாதிரி எல்லாம் சொல்லி இருப்பினம்.
அவரோட சேர்ந்து அந்த வாகனத்தில் ஏறினார். ம்.
அது அவருக்கு கூட ஒரு கவலையா இருந்திருக்கு.
நினச்சி பார்க்கவே எங்களால் முடியலை. நாங்கள் அந்த காணொலிகளை கூட 2018ஆம் ஆண்டு அந்த நியூஸில் கூட நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுக்கே அது ஒரு ஏக்கமாக இருந்தது. சிறுவர்களாக இருந்தால் கூட எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள கூட முடியாத ஒரு உணர்வாக தான் இருந்தது. அப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேன அவர்கள் கூட பொது மன்னிப்பின் கீழ் அவர்களை விடுவதற்காக முயற்சி செய்திருக்கலாம்.
மைத்ரிபால்
அதற்கான சொன்னார்கள்.
விடுவதாக சொன்னார்கள். ம்
அதுக்கான கடிதங்கள் கூட அனுப்பப்பட்டது.
ம்
எத்தனையோ பேர், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் கூட அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்த அரசாங்கம் கூட அதை செய்யவில்லை. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த பிள்ளை எத்தனையோ ஊடகங்களில் கதைக்குது, எத்தனையோ போராட்டங்களில் முன்னுக்கு போய் நிற்குது.
ம்
ஒரு பொம்பளை பிள்ளையா ஒரு தனிச்சு போய் தன்னுடைய தகப்பனைக்காண்டியும் தாயையும் இழந்து தற்போது நேற்று முன்தினம் அவர் வளர்த்து பேர்த்தியாரையும் இழந்து ஒரு தனிச்சு போய் நிற்கணும்.
ம்
இப்போ யாருக்கு யார் இருக்கணும்? எல்லாருக்கும் அது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அப்போ அதை என்னென்று நாங்கள் சீர் செய்ய போகிறோம்? இல்லாட்டி அது நடக்குமா? இல்லாட்டி அவர்கிட்ட அப்பா மீள வருவாரா? அப்பா வந்தால் தான் அந்த பிள்ளைக்கான வாழ்க்கை இருக்க போகுது. அப்போ கேள்விக்குறிதான்.
இந்த மனநிலையில அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது, கனதியாக இருக்குது.
அதான் எங்களுக்கு இதை எப்படி சொல்றேன்னு தெரியாம இருக்கிறேன்னா, 2018ஆம் ஆண்டு அவர் தன்னுடைய மனைவியினுடைய இறுதி கிரியைகள் கலந்து கொள்கிற அந்த சந்தர்ப்பத்துல தங்களுடைய அப்பா விடுங்கோ இல்லாட்டி தாங்களும் அந்த வேன்ல ஏறி போறது, அந்த நேரத்துல மனைவியினுடைய இழப்பு, பிள்ளைகள் இப்படி கஷ்டப்பட அவர் போய் ஜெயிலில் தனிமையில இருக்கிறது என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
ஒரு மனத்தியால தான் அனுமதிக்கப்படுகிறது. ஏற்படும். ம். ம்.
அங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாது, ஜெயிலில் என்ன நடக்கும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
தெரியாது, தெரியாது.
அங்க இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். அவர்கள் வெளியில வந்து சொல்லலாம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சரி நல்லா இருக்கிறோம்ன்ற மாதிரி சொல்லலாம்.
ஓ ஓ ஓ நல்லா இருக்கிறாங்க
ஆனால் அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்த அந்த இருட்டறைக்கு மட்டும்தான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும்.
தெரியும்.
குறிப்பா இந்த அரசியல் கைதிகள் மெகசின் சிறைச்சாலை, வெலிக்கடை சிறைச்சாலை போன்ற சிறை
ம். வெலிக்கடை சிறைச்சாலை, பூசா முகாம் போன்ற இடங்கள்ல நிறைய இடங்கள்ல தடுத்து வைக்கப்பட்டிருக்கு.
தடுத்து வைக்கப்பட்டு கொண்டு
இப்போ அந்த அரசியல் கைதிகள் என்றால் யாருன்னு பார்த்தோம்னால், குறிப்பாக வந்து அரசாங்கம் இல்லாட்டி அரசு சார்பற்ற விஷயங்களுக்கு வந்து எதிராக செயற்பட்டு கைதாகியவர்கள் இல்லாட்டி எந்த விசாரணையும் இல்லாமல், இப்போ நான் இதில் ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்துட்டேன்னு சொன்னால் வீட்டணிக்கைக்குள்ளே அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகலாம். எனக்கு விசாரணை தேவையில்லை, போலீஸின் உத்தரவு தேவையில்லை, கோர்ட்ஸில் இருந்து எந்த ஒரு பிடியாணையும் பிறப்பிக்க தேவையில்லை. அதுதான் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பவராக இருக்குது. அது பவர் இல்லை உண்மையாகவே, அது எங்களுக்கான ஒரு சாபக்கேடாக தான் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ பேரை, எத்தனையோ ஆயிரம் உறவுகளை, எத்தனையோ பெற்ற சகோதரங்களை, எத்தனையோ பெற்ற கணவன்மார், அப்படி எல்லாரையும் கொண்டு போய் பிடிச்சு வச்சிருக்காங்க, அடைச்சி வச்சிருக்காங்க. ரெண்டது அந்த பயங்கரவாத PTA என்ற ஒரு இருக்கலாம். இந்த PTA நிப்பாட்ட குறித்தால் இந்த அரசாங்கத்திடமும் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் சரி, வேறு வேறு கட்சிகளாக இருக்கட்டும் சரி, இந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வேற முன்னுக்கே பேச்சுவார்த்தைகளின் போது இதெல்லாம் நீங்கள் நேர்த்தி செய்வீங்களோ செய்வீங்களோன்னு கேட்க எல்லாரும் ஓமோன்னு தலையாட்டினதை தவிர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் அமுலான்னு இருக்குது. அப்போ இது எடுக்க மாட்டோம் என்று கூட விமல் ரத்நாயக்க அவர்கள் பார்லிமெண்ட்ல சில நேரங்களில் சொல்லியும் இருக்கிறார். இப்போ அப்படியான விஷயம் தான் இப்போ போய்கொண்டிருக்குது.
இப்போ இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் 2008ஆம் ஆண்டு அதுக்கு முன்னம் அந்த எங்களுடைய எங்களோட நாட்டில் அல்லது ஏற்படக்கூடிய அந்த ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை காரணமாக, இப்போ என்ன காரணம்னு தெரியாது.
ஏற்பட்ட
சில பேர் நேரடியாக தொடர்பு இருக்கலாம், சில பேர் அந்த பக்கத்தில் போயிருப்பார், சம்மந்தமே இல்லாமல் போயிருப்பார்.
தொடர் ம் ம் ம்
அப்போ சில நேரம் சம்மந்தமே இல்லாமல் கைது செய்யப்பட்டவர்களும் சிறையில் இருக்கு.
ஏனென்று தெரியாமல் நாங்கள் கைதாகி இருக்கிறார்களும் இருப்பார்கள்.
அப்ப அதை பற்றி அந்த உண்மையை சொல்லி இப்போ எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு திருப்பி வந்தால் அந்த அந்த குறிப்பிட்ட காலம் அந்த அவர் அனுபவிச்ச அந்த ரணமான ஒரு வாழ்க்கை, குடும்பத்தினுடைய நிலைமை, அப்போ அதை எல்லாத்தையுமே யார் திருப்பி தாரது என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
ம்
அப்ப விரைவில் அரசியல் கைதிகளுக்குரிய ஒரு சரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு அரசாங்கமும் வரணும் என்று சொன்னால் அவர்கள் சும்மா
ம் எவ்வளவு காலம்தான் அவர்கள் வாழ்க்கையை அநியாயமாகி கொண்டிருக்கிறது. இப்போ இவை அங்கே போய் அரசியல் கைதிகள் உள்ளே இருக்கிறதால இங்கே இருக்கக்கூடிய குடும்பம் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கும். அப்பா வருவார், கணவன் வருவார், இல்லை அண்ணா வருவார், தம்பி வருவார் என்று ஒரு ஏக்கத்தோடையும் தவிப்போடையும் சில கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லினால் திருவிழா நேரங்களில் அவர்களுடைய படங்களோட தான் திருவிழாக்களில் அந்த மக்கள் கலந்து கொள்வார்கள். ஏனென்றால் அண்ணா உயிரோடு இப்பயும் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோட அந்த படங்களை கொண்டு வந்து அங்கே ஒரு வேண்டுதல்கள் கூட நாங்கள் சன்னதிக்கு போனால் கூட பார்க்கலாம். ஒரு ஐயா அவர்கள் தன் மகனை தேடி இப்பயும் வருவார், தாடி வளர்த்த ஒரு ஐயா அவர்கள். அவர்கிட்ட நாங்கள் சாதிச்ச மாட்டோம். அவர் சொன்னவர், தம்பி வந்துடுவானப்பு, மகன் வந்துடுவானப்பு, அவனுக்காண்டி தான் நான் இங்கே இருக்கிறேன் உயிரோட, இல்லாட்டி நான் இப்பயும் முருகன்கிட்ட போயிடுவேன்லாம் சொல்லுவார். இப்போ அப்படி இப்பயும் எத்தனையோ ஆயிரம் உறவுகள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய உறவுகள் மீண்டு வருவார்கள், மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் வரும்.
இப்படி பல இன்னல்களை எங்களுடைய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசியல் கைதிகள் என்றது, அரசியல் கைதிகளுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் அவர்கள் நீதிமன்ற விசாரணைகளோடையும் அல்லது விசாரணைகள் இன்றியும் மிக நீண்ட காலமாக சிறைகளிலே நரக வாழ்க்கையை அனுபவித்து வரக்கூடிய எங்களுடைய
இனியும் கைதுகள் செய்யப்படலாம். இப்போ கேள்விக்குறிதானது. இப்போ இன்னும் pta இருக்குது, இப்போ உங்களுக்கு இரு கிடைக்கல. அதுவும் இந்த மாதம் குறிப்பாக ஒரு பிரச்சனைக்குரிய மாதம். அப்போ இதுகளில் கூட எத்தனையோ பேர் கைது செய்யப்படலாம், வாய்ப்புகள் இருக்கு.
அப்ப இது தயவு செய்து இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி அரசியல் கைதிகளுடைய அவர்களுடைய அந்த நரக வாழ்க்கையிலிருந்து அவர்களை விடுவிச்சு அவர்களை குடும்பத்தோடு வாழ்றதுக்குரிய வழிவகைகளை குறிப்பிட்ட தரப்பினர்கள் செய்ய வேண்டும்.
அரசாங்கம் கட்டாயம் செய்ய வேண்டும்.
ஏண்டா
நாங்கள் சொல்லி அது நடக்குமாண்டெல்லாம் இல்லை. இந்த எங்களுடைய ஏக்கமாக தான் இருக்குது. இந்த விஷயங்களை பார்க்கக்குள்ளேயும் அந்த ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய மகளனுடைய காணொளி பதிவுகளை பார்க்கும்போதும் எங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா, இல்லாட்டி எங்கட அப்பா அப்படி இருந்தா அப்படி இருக்கும் என்ற மாதிரி தான். இப்போ எங்கட அப்பா ஒரு வெளி மாவட்டத்துக்கு போய் ஒரு 3 நாள் நின்றாலே எங்களுக்கு ஒரு கவலையாக இருக்கும், எப்போ வருவீங்களன்னு கேட்டுக்கொண்டிருப்போம். 17 வருஷம்
அந்த அம்மாவுக்கு இறக்குற தருவாயில எப்படி ஒரு நிலைமை இருந்திருக்கும்.
உண்மைதான், எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க.
அவர் வந்து இறுதிச் சடங்குல கலந்து கொள்ளும் போது அவருக்கு எவ்வளவு ஒரு மன தாக்கமாக இருந்திருக்கும்.
ம் ம்
என்ன அப்பா தகப்பன் வந்தா பிள்ளைகளை அவரிடம் ஒப்படைச்சிட்டு நான் நிம்மதியாக போய் சேர்ந்துடுவேன், இவங்களை எப்போ தம்பி இவங்களை விடுவாங்க.
போய் சேர்ந்துருக்கலாம், விடுவாங்க,
இது பெரும்பாலும் எங்களோட வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பல குடும்பங்களில் மனங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி.
என்ன சொல்றாங்க? இந்த கேள்வி வந்து பொதுவான கேள்வியா இருக்கு.
அண்ணன் ஆனந்த சுதாகர் அவர்களுடைய குடும்பத்துக்கு எங்களுடைய அன்பையும் எங்களுடைய ஆறுதல்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் இந்த நிலைமைகள் எல்லாமே மாறணும் என்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் இந்த
மாற வேண்டும். கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த காணொலியை இதோட முடிப்போம்.
மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். DK Talksல விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.